கதையை கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கிட்ட அவர் கூட ஆறு மாசம் உட்காந்து ஸ்கிரீன் பிளேவை ஒரு டீம் வச்சு மதி சார், நந்தா பெரியசாமி சார் அந்த இடத்துல நினைச்சு பார்க்கிறேன். எங்க டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டோட்டல் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கதையோட ஸ்கிரீன் பிளே எல்லாம் பண்ணி பார்த்து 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 எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிற ஒரு கதைங்க. இதை யாரும் இம்ப்ரெஸ் எல்லாம் ஆக முடியாது, இது தனியா சுடலாம் முடியாது. எல்லார் வாழ்க்கையிலும் இந்த லைன் இருக்கு. அதை கொஞ்சம் கரெக்டா கன்வே பண்ணி உங்க எமோஷனல் டச் பண்ணியிருக்கோம். அதுக்கு இசைஞானி ஐயா பக்கபலமா பெரிய லெவல்ல அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அது நெக்ஸ்ட் நான் வரேன். அப்படிப்பட்ட இந்த கதையை படம் முடிஞ்சு இவ்வளவு கோடியை போட்டு சார் எடுத்து வச்சிருக்காரு. இப்ப போயிட்டு வந்து கதை எனக்கு சொந்தங்கும் போது மனசு வலிக்குது. பட் எங்களை எங்க திரைப்பட இயக்குநர்கள் சங்கம், பேரரசு சார், உதயகுமார் சார், இதுக்கு முன்னாடி செல்வமணி சார் அதை டீல் பண்ணாங்க. அவர் கைவிடல. இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கம் எங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க. மனசார உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார். அவர் மக்கள் நாயகன் வந்து சம்பந்தப்பட்டவன்ட்ட போன் பண்ணி, ஏன்பா பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிக்கிறேன், அப்படியெல்லாம் திருட்டு கதையில நான் நடிச்சிருவேனாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. இது வி கார்த்தி அவனோட வாழ்க்கையில நடந்த அந்த கதையை எடுத்து இந்த படத்துல பண்ணி கொடுத்துருக்கான் என்னோட அசிஸ்டன்ட். அதை நான் வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணி அவ்வளவு சுவாரஸ்யமா இந்த படத்தை கொடுக்கும் பொழுது ஒரு படம் முடியும் போது எந்த விதத்துல வந்து இதை பண்றாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் இதை நினைச்சு தூங்காம கோர்ட்டு போனா போட்டு பாத்துக்கலாம் அப்படின்ட்டார் producer. Each and every second ஃபைட்டுங்க. இந்த தியேட்டர்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. விஷ்ணு கமல் தான் கமலா தேட்டர் கொடுத்தாப்புல. அதுக்கு முதல்ல நான் thanks பண்ணிக்கிறேன் விஷ்ணு. மனசார் எங்கேயுமே தேட்டர் கிடைக்கல, ஃப்ரைடே கிடையாது சார்ன்ட்டாங்க. எல்லா படமும் படங்கள்லாம் பெரிய படங்கள் வந்திருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படி ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் எல்லாமே டஃபா இருக்கிற மாதிரி ஒரு சூழல். இதுக்கெல்லாம் நடுவில் அத்தனை ஷார்ட் அவுட் பண்ணி தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்காங்க. வருவார் மக்கள் நாயகன் வருவாங்க ஒரு செகண்ட். இப்படி போயிட்டு இருக்கிற இந்த பெருமை வாய்ந்த சாமானியல்ல மேலும் பெருமை சேர்த்தது யாருன்னா இசைஞானி ilayaraja ஐயா தான். இன்னைக்கு மக்கள் நாயகனை கடகோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா இசைஞானி ilayaraja ஐயாவோட பாடல்கள் தான் அவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துச்சு. அவர் கூட ஒர்க் பண்ணணுங்கிறது எனக்கு வந்து ரொம்ப நாள் கனவு. சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிலிம் இன்ஸ்டியூட்ல அம்முன்னு ஒரு குறும்படம் பண்ணேன். அந்த குறும்படத்தோட சீடி எடுத்துக்கு நேரா ஐயா பார்க்க வந்தேன். எப்படியாவது அவர் வந்து இந்த குறும்படத்துக்கு மியூசிக் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி உள்ள விடலை, அப்படியெல்லாம் பண்ண முடியாது போங்க அப்படின்ட்டு. இல்ல சார், இதுக்கு முன்னாடி எங்க சீனியர் ஒருத்தர் கமலம்னு ஒரு படம் எங்க அண்ணனுக்கு போட்டிருக்காரு, அதே மாதிரி சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா விடலை. இதை பவதாரணி மேடம் அன்னைக்கு பார்த்துட்டு கொஞ்சம் உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போனேன். போனோன்னே அப்பா ரொம்ப பிஸியா இருக்காங்க, நீங்க டெய்லி வந்து நிக்கிறீங்க அப்படின்னாங்க. மேடம் அப்ப நீங்களாவது இந்த மியூசிக் பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு. அந்த சீடியை வாங்கிட்டு சரி நான் பார்த்துட்டு சொல்றேன், பிடிச்சிருந்தா பண்றேன் அப்படின்னாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் வந்துச்சு. மேடம் படம் பிடிச்சிருக்கா அப்படின்னு போய் கேட்டேன். எனக்கு ஓகே தாங்க, பட் எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அம்மாவும் இப்படிதான் சின்ன பிள்ளைல நானும் செருப்பு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அந்த கதை ஒரு குழந்தை செப்பலை வச்சு அது ஒரு பிளே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாவண்டி அந்த பையன் போட்டு கொடு அப்படின்னாரு. அப்படி பவதாரணி மேடம் எனக்கு இசையமைச்சு கொடுத்தாங்க. அந்த படம் தான் எனக்கு தமிழ்நாடு திரைப்படக்குள்ள கோல்டு மெடல் வாங்கி கொடுத்துச்சு. அந்த படம் பேரு அம்மு. அந்த அம்மு படம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு தடவையும் ராஜா சாரோட ஒர்க் பண்ணலான்னு பார்க்கும்போது ஒரு போட்டோ எடுக்க பார்க்கும்போது சுச்சுவேஷன் அமையல, ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல.
அப்படி வேறு வேறு விஷயங்களில் போயிட்டு இருக்கும்போது தான் ஃபைனலாக இந்த Saamanyan மீட்டிங் வந்தது. அங்கேயும் பவதாரணி மேடம் என்னை வந்து பார்த்தாங்க. என்னங்க எப்படியோ ஒரு தெரியா பிடிச்சி அப்பாட்ட வந்துட்டீங்க போல் இருக்கு அப்படின்னாங்க. இப்போ இந்த படம் ஒர்க்கில். ஆமாம் மேடம், நீங்கள் ஆரம்பிச்சு விட்டது தான் மேடம் அப்படின்னேன். சரி சரி என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டு போவாங்க. பட்டு என்னை இந்த காம்பவுண்டுக்குள்ளே விட்டதே பவதாரணி மேடம். அவங்க இன்னைக்கு இல்லை. இதை நான் கம் கம்போசிங்கில் இசைஞானி ஐயா கிட்ட சொன்னேன், உங்களை பார்க்க வந்தேன் ஐயா, மியூசிக் பண்ணலை, மேடம் தான் எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னு. ஒரு சின்ன ஸ்மைலோட அவர் கம்போசிங் உட்காந்துட்டாரு. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எழுதின வரி, ஒளி வீசும் எதிர்காலம் வாழ்வின் வைபோகம் இன்று தொடங்குதுன்னு எங்கள் யூனிட்டுக்கே சேர்த்து எழுதின மாதிரி தான் எழுதினாரு. எழுதிட்டு கம்போஸ் பண்ண பாட்டு தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படி இசைஞானி ஐயாவோட வேலை பார்க்க இருந்தோம். படத்தை பார்த்துட்டு ஒன்னே ஒன்று சொன்னாருங்க. எதுக்கு திட்டினாரு தெரியுமா? படம்லாம் நல்லா இருக்குப்பா, சூப்பர், நானும் ராமராஜனும் சேர்ந்தா பாட்டு தானேயா இருக்கும், படத்தில் எங்கேயா பாட்டுன்னு கேட்டார். ஏன்னா சாங் இல்லை படத்தில், அப்போ ஒரே ஒரு மாண்டேஜ் மட்டும்தான். அது ராஜா சாரோட வேற ஒரு பாட்டை போட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். இல்லை சார் அதுக்கு சுச்சுவேஷன் இல்லைன்னா, சுச்சுவேஷன் இல்லையா, உன் படத்தில் ரெண்டு பாட்டு இருக்கு நல்லா பாரியா அப்படின்னாரு. சத்தியமாக தெரிலங்க எங்கே இருந்துச்சுன்னு. அப்புறம் சொல்லும் போது இந்த இடத்துல ஒரு சாங் வை, அதை அவரே எழுதி இசையமைத்து பாடி Ramarajan சாருக்கு லிப்பில் எடுக்கணும்னு என்கிட்ட கண்டிஷனாக சொன்னாங்க. அதை எடுத்து ஷூட் பண்ணி அந்த இடத்துல வச்சோம். அதுதான் இன்னைக்கு கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பக்கப்பலமா இருக்கு இசைஞானி ஐயா. அதுக்கு நான் மனசார இசைஞானி ஐயாவை நினைச்சு பார்க்குறேன். அதே மாதிரி ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. இதுக்கே அந்த ரவுண்ட் ட்ராலி போட்டிருக்கேன். ஏன்னா கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாம் அவருக்கு அவ்வளோ சூப்பராக எல்லாமே தெரியும். இல்லை சார் இது அந்த இடத்துல கன்ஃபியூஸாக இருக்காங்க எல்லாம், அதனால தான் அப்படின்னு. நானும் அப்போ ரவுண்ட் ட்ராலி போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இசையிலே ரவுண்ட் ட்ராலி போட்டாங்க. அப்படிப்பட்ட இசைஞானி ஐயாவோட சேர்ந்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிராப்தம். ஸோ இந்த சாமானியனை உங்க தோளில் தூக்கி வச்சு எல்லாம் கொண்டு போங்க. அப்புறம் அவரோட ரசிகர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ட்ரைலர் வந்துருச்சு, அதை டவுன்லோட் பண்ணியே அதோட வியூஸை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது லிங்கா உங்களோட மன்றங்களுக்கு அனுப்புங்க. டக்கு டக்குன்னு டவுன்லோட் பண்ணி எனக்கே பிச்சை, அதுவே பத்து லட்சம் பேர் வெறும் டவுன்லோட் வீடியோவாகவே பார்த்துடுறாங்க. தயவு செஞ்சு யாரும் டவுன்லோட் பண்ணக்கூடாது ப்ளீஸ். கை தூக்குங்களேன், சொல்ல முடியலண்ணே தனித்தனியா லிங்காவே அனுப்புங்கண்ணே எல்லாரும் இங்கிருந்து போகும்போது. ஸோ வேற ஒன்றும் இல்லை, மக்கள் நாயகனை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. நீங்க பார்த்து அரவணைச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் மேலும் மேலும் நீங்க சேர்க்கணும்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.